எனது பெயர் இரா செந்தில்நாதன். திருவாரூர் மாவட்டம் வேளாங்கண்ணி கிராமத்திலிருந்து வரேன். பாத்திமா அவர்களுக்கு ஒரு கேள்வி. நேர்கொண்ட பார்வை மடமையை கொளுத்து அப்படின்ற காட்சி பலகையில் உள்ள உணர்வுகளை பாருங்க. தான் யார் என்று அடையாளம் காட்டுகின்ற முகத்தை மூடி வாழ்கின்ற முஸ்லிம்களின் உரிமையின் நிலை என்ன? அவர்களின் சுதந்திரம் எப்படி உள்ளது?
பெண்களுக்கு பல்வேறு அந்தஸ்தை கொடுத்தாங்க. இப்ப நான் சொன்னேன்ல, தாயின் மடிதான் வந்து என்னது முதல் பள்ளிக்கூடம் என்பதை அறிமுகப்படுத்தினாங்க. ஒரு தாயுடைய காலடியில் தான் சுவனம் இருப்பது என்பதையும் நபிகள் நாயகம் சொன்னாங்க. பெண்களை வந்து என்னது நீங்க வந்து கண்ணியமாக பாருங்கள், பெண்களை கண்ணியமாக நடத்துங்கள். இப்ப ஒரு வைரம் இருக்குது, அந்த வைரம் இங்க ரோட்ல கிடக்குமா? சாதாரண கற்கள் வேண்டா கிடக்குமே ஒழிய வைரம் வந்து கிடக்காது. அப்ப என்னது, அந்த வைரத்தை நாம் எப்படி கூட்டி பாதுகாக்கிறோமோ பெண்கள் அந்த அளவுக்கு என்னது உயர்ந்தவர்கள், கண்ணியமிக்கவர்கள் என்பதை இஸ்லாம் அறிமுகப்படுத்துது அப்படின்றதையும் பாக்குறோம். இஸ்லாம் உரிமைகள் வந்து வழங்காம இல்ல, அது மக்கள் தெரியாம இருக்கிறாங்க. அதனால இறை வேதமும் சரி, இறை தூதருடைய வாழ்க்கை முறையும் சரி, உலக மக்கள் அனைவருக்கும் ஒரு நல்லுரையே அன்றி வேறில்லை. நீங்க அதை படித்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அது தெரியும்.
பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் சில நடக்கு. இதை நிரந்தர தீர்வு ஏற்படணும்னா பெண்கள் எதை செய்யக்கூடாது, ஆண்கள் எதை செய்யணும், அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்கம்மா.
நான் கேக்குறேன், 40 வயசுக்கு மேல இருக்க எந்த ஆணாவது இன்னைக்கு டை அடிக்காம இருக்காரா? இன்னைக்கு வந்து பெண்களையே வந்து குறி வச்சு வந்து தாக்கிட்டே இருக்கீங்களா? நுகர்வு கலாச்சாரம் ஆணையும் தான் மாத்தி இருக்கு. இன்னைக்கு என்னன்னா, காலையில நீங்க வந்து உங்க பொண்டாட்டி வந்து வேலைக்கு போனா உங்களை பொண்டாட்டி வந்து யாரோடாவது பேசிடுவாளா அப்படின்னு சந்தேகப்படுற மாதிரியாதான் வந்து இன்னைக்கு வந்து சமூகம் உருவாக்கி வச்சிருக்கு. அந்த பொண்ணு வந்து ரொம்ப இயல்பா வந்து ஒருத்தரோட பேசலாம், பழகலாம், ஒரு நண்பரா இருக்கலாம் அப்படின்றத வந்து ஒத்துக்கிற அளவுக்கு இந்த சமூகம் வந்து உங்களை வந்து முற்போக்கானதா மாத்தல. ஆனா எங்களை பெண்களை பொறுத்த வரைக்கும் நிறைய நாங்க வந்து முற்போக்கால மாற வேண்டிய சூழல் இருக்கு. ஏன்னா எங்களுக்கு வந்து அது உரிமையா இருக்கு. ஏன்னா மாறலன்னா நீங்க திரும்பி வந்து எங்களை போட்டு கூட்டுல அடைச்சிருவீங்க. இன்னைக்கு புராணங்கள் இல்ல பல இதிகாசங்கள்லாம் எல்லாம் தாயா ஒரு இதுவா அப்படின்னு உயர்த்தி தான் வச்சாங்க தவிர எங்களை சக மனுஷியா வந்து மதிக்கணும் அப்படின்றத நாங்க உங்க முன் வைக்கிற வந்து ஒரு கேள்வி. நீங்க எங்களை வந்து சக மனுஷியா மதிங்க. நீங்க அம்மாவா தங்கச்சியா அது எந்த இதுல இருந்தாலும் எங்களுக்குன்னு ஒரு சில உரிமைகள் இருக்கு. நாங்க எங்களை வந்து மதிங்க அப்படின்னு தான் சொல்றோம். பெண்களுக்கு வந்து சொல்ல வேண்டியது என்னன்னா, உண்மையிலே இதை செய்ய வேண்டிய கடமை வந்து பெண்களுக்கு தான் அதிகமா இருக்கதா நான் நினைக்கிறேன். ஏன்னா பெண்களுமே வந்து இன்னைக்கு வந்து பெண்கள் வந்து நிறைய படிச்சுட்டோம், முன்னுக்கு வந்துட்டோம். ஆனா இன்னைக்குமே அந்த நிலையில வெறும் ஆண்களை மட்டும் குறை சொல்லி கொண்டிருக்கிறது வந்து எந்த நியாயமே இல்லை. ஒரு பெண்ணை வளர்க்க ஒரு குடும்பத்துல ஒரு குழந்தைகளை வளர்ப்பதுல இன்னைக்குமே கூடுதலான பொறுப்பு வந்து நம்ம கிட்டதான் இருக்கு. அப்ப நீங்க வளர்ப்பு முறையில நீங்க ஏன் முதல்ல பாகுபாடு காட்டுறீங்க? ஒழுக்கம் என்பது ஒழுக்கம் ஒழுக்கம்னு ஒரு குழந்தையை நீங்க போதிச்சாலும் நீங்க வந்து ஒரு ஃபேர் அண்ட் லவ்லி, ஆணுக்கும் வந்து இன்னைக்கு ஃபேர் அண்ட் லவ்லி வந்துருச்சு. நீங்க என்னதான் ஒழுக்கத்தை போதிச்சிருந்தாலும் ஒரு ஆண் வந்து கருப்பா இருக்கிறத இன்னைக்கு வந்து ஆணுமே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு, எடுத்து தடவிக்கிறாரு. நீங்க இதை எப்படி வந்து போக்குவீங்க? அப்ப அந்த நுகர்வு கலாச்சாரத்தை வந்து போக்குறத பத்தி நீங்க கேள்வி எழுப்ப மாட்டீங்களா? இந்த இளைஞர் சமுதாயம் வந்து அதை பத்தி கேள்வி எழுப்பாதா? இதற்கு ஆதரவாக அந்த முதலாளிகள்லாம் இங்க வந்து கடை விரிக்கிறதுக்கு காரணமா நம்ம அரசாங்கங்கள் இருக்குது, அதை பத்தி நம்மளோட இளைஞர்கள் வந்து கேள்விப்பட மாட்டாங்களா? பெண்ணுரிமை என்பது இன்னைக்கு பெண் சார்ந்ததா மட்டும் இல்ல, இப்போ நடைமுறையில எவ்வளவு பிரச்சனைகள் பெண்களுக்கு வந்து வெளியில போகும்போது இருக்கு. அது வந்து சட்டங்களும் செய்யணும், வெளியில இருக்க சமூகமும் வந்து செய்யணும், கல்வியும் வந்து கொடுக்கணும். இது எல்லாம் சேர்ந்து செய்யும் போதுதான் வந்து இது வந்து ஆண் வந்து ஆணுக்கு எதிரான பெண், பெண்ணுக்கு எதிரான ஆணுன்னு நிலைநிறுத்துறது இல்ல. நாங்க வந்து தனிப்பட்ட முறையில உங்களோட கூடுதலா பாதிக்கப்படுறோம். அப்ப வந்து நீங்க வந்து எங்களுக்கு சேர்ந்து ஒத்துழைக்கணும் அப்படின்னு தான் நாங்க கேக்குறோம். எங்களை நீங்க அடிமைகளா வச்சிருக்கிறத வந்து கூடுதலா மாத்தணும்னா, அடிமைனாலே என்னன்னு நமக்கு வந்து புரியாத ஒரு சூழல்ல வந்து அடிமைனா நீங்க வந்து உங்களுடைய நடைமுறையில உங்களுடைய வாழ்க்கையில பெண்ணு ஒரு ஆணை இது பண்ணும்போது வெளியில போகும்போது பெண்ணுக்கும் போறதுக்கு சுதந்திரம் இருக்கா அப்படின்னு ஒவ்வொரு நிமிஷமும் நீங்க யோசிச்சு பாருங்க. அதுதான் வந்து.
பொதுவாக ஒரு குடும்பம் என்று சொன்னால் ரெண்டு பேரும் ஒன்னா, அதாவது ஒரு வண்டியினுடைய இரண்டு சக்கரங்களாக போயிட்டு இருந்தாதான் குடும்பம் நல்லா வரும். ஆனா பாருங்க, நாங்களும் அதெல்லாம் எத்தனையோ வழக்குகள் சந்திக்கும் பொழுது சிம்பிளா கணவன் மனைவி இரண்டு பேரும் வேலைக்கு போறாங்க. அது வந்து கூட்டு குடும்பம் அல்ல, இவர்கள் தனி குடும்பம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். கணவன் ஒரு 5:30 மணிக்கு வீட்டுக்கு ஆபீஸ் போயிட்டு வீட்டுக்கு வரான், மனைவியும் 5:30 மணிக்கு வராங்க. ரெண்டு பேரும் ஒரே நேரத்துல வீட்டுக்குள்ள நுழைறாங்க. கணவன் கேட்கிறான் மனைவி கிட்ட ஒரு காஃபி போட்டு கொடுன்னு கேட்கிறான். மனைவி என்ன சொல்றா, நானும் தானே இப்ப வந்திருக்கிறேன், நானும் அதே டயர்டா வந்திருக்கேன், ஆபீஸ் போயிட்டு வந்திருக்கேன், நீ போட்டு கொடு. நீ போட்டு கொடுத்தா என்ன, உனக்கு எனக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் முன்னாடி தான் நீ வந்துட்ட, நீ போட்டு கொடு. இப்படி இந்த காஃபி வந்து அன்னைக்கு என்னைக்கோ நடந்த பேச்சுக்கள் எல்லாம் மேற்கோள் காட்டி பெரிய பிரச்சனையாக்கி காஃபி போய் டைவர்ஸ்ல போய் முடியும். இதெல்லாம் நம்ம சந்திச்சிருக்கிறோம். இதே கூட்டு குடும்பம் என்பது என்ன ஆகும்? திருப்பி இதே திரைக்கதைக்கு போறேன். காஃபின்னு ஆரம்பிக்கிறான் கணவன், மனைவி நான் தானே இப்பதானே வந்தேன், நீ காஃபி போட்டு கூடா சொல்லும் பொழுது கணவனுடைய அம்மா இருந்தா இருடா நான் போய் போட்டு வரேன், முடிஞ்சு போச்சு அந்த சப்ஜெக்ட் அங்கேயே. அந்த அம்மா காஃபி போட்டு இந்த ரெண்டு பேருக்குமே கொடுப்பாங்க. இப்ப இந்த நாட்டுல வந்து பல பிரச்சனைகளுக்கு சில பேர் தூண்டி விடுவதில் கூட காரணம். எனக்கு தெரிஞ்சு உட்கார்ந்து பேசினா பல பிரச்சனைகள் தீரும். கணவன் மனைவி பிரச்சனைய உனக்கு உரிமை இல்லையா, நீ பெண்ணியம் பேசுகின்ற இயக்கங்கள், சில இயக்கங்கள், பல இயக்கங்கள் சொல்ல மாட்டேன், உரிமையை பெற்று தருகிறேன் என்று சொல்லி சட்டத்தெல்லாம் உங்களுக்கு சொல்லி இவ்வளவு உரிமை இருக்கு, எதிர்த்து போராடி பார்த்துக் கொள்ளலாம். கணவனோட தான் வாழணுமா, தனியா வாழக்கூடாதா, நீ 10,000 ரூபாய் சம்பாதிக்கிற இருக்க முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு பல பேரு பெண்ணியம் பேசுகின்றேன்னு சொல்லி அந்த போர்வையில பல குடும்பங்களை இன்னைக்கு விவாகரத்துல விட்டுருக்கிறதெல்லாம் நாங்க பார்த்திருக்கிறோம். இதை எங்களுடைய வழக்குல நாங்க பார்த்திருக்கிறோம். ஏன்னா ஒன்னா ரெண்டு பேரையும் சேர்த்து எந்த குடும்பத்துலங்க பிரச்சனை இல்லை. என்னுடைய மனைவிக்கும் எனக்கும் டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இல்லையா? கண்டிப்பா இருக்கும். அது பேசும் பொழுது இன்னைக்கு சண்டை போடுவோம், அடுத்த ஒரு மணி நேரத்துல சரியாகும் அது. ஆனா அந்த பேண பெருமாளாக்குற கதை பல பேர் பண்ணிட்டு இருக்கிறாங்க, பல இயக்கங்கள் செஞ்சு கொண்டிருக்கிறது, அதை பார்த்து கொண்டிருக்கிறா இருக்கும். நான் என்ன சொல்றேங்கன்னு சொன்னா, புராணங்களை பத்தி திருப்பி திருப்பி பேசுறாங்க. என்ன சொன்னாலுங்க, இந்த நாடு கல்வி என்று சொன்னால் அதிலே கடவுளாக சரஸ்வதியை காட்டிருக்கிறது. சரி, என்னைக்கு 12ஆம் கிளாஸ் எக்ஸாம் ரிசல்ட் வந்தாலும் சரி, 10ஆம் கிளாஸ் எக்ஸாம் ரிசல்ட் வந்தாலும் சரி, பெண்கள் தான் அதிக எண்ணிக்கையில பாஸ் ஆறாங்க. அதனால கல்விக்கு சரஸ்வதி பெண்ணை கடவுளாக கொடுத்தது சரி. பணத்துக்கு லட்சுமியை கடவுளாக அடையாளம் காட்டிருக்கிறது, இதுவும் கூட போட்டங்க. வீரத்துக்கு கூட ஒரு ஆம்பளை கடவுள் கிடையாதுங்க, சக்தி பராசக்தி. அதனால வீரத்துக்கு கூட கடவுளை பராசக்தியை தான் இந்த நாடு கொடுத்துருக்கு. மக்களுடைய பிரச்சனைகள் இன்றைக்கு பெண் கல்வியை பத்தி பேசுறாங்க. அந்த சகோதரர் கேட்டார், உண்மைதான் அது. பெண்களுக்கு கொடுக்கணும் கல்வி. மரியாதைக்கு அந்த சகோதரி சொன்னாங்க, அவங்களுடைய மார்க்கத்துல கொடுக்கப்பட்டிருக்கிறது. எந்த மார்க்கத்துல இல்ல, இஸ்லாம்ல இருக்கிறது, ஹிந்து சமுதாயத்துல இருக்கு, கிறிஸ்தவ சமுதாயத்துல பெண்கள் படிக்கக்கூடாது சொன்னாரா ஜீசஸ் கிரைஸ்ட்? இல்லையே. தவறாக புரிந்து கொண்டிருக்கூடாது. அதற்கு பல காரணங்கள் இருக்கு. அதுல சோசியல் ப்ராப்ளம், சமுதாய ப்ராப்ளம் என்ன, பிரச்சனை என்ன, வறுமை. ஒரு குழந்தை படிக்கணும்னு ஆசைப்பட்டாலும் கூட வறுமை இருக்கிறது. இந்த வறுமையை போக்குகின்ற வேலை யார் செய்யணும்? அதான் சொன்ன, ஒன்றுக்கு ஒன்று தொடர்பு இருக்கிற விஷயங்கள். இது கடைசியில போய் அரசாங்கத்துல போய் முடியும். என் குடும்பத்துல இருக்கிற என்னுடைய குழந்தையை நான் நல்லா பாத்துக்கணும்னு நினைக்கிற மாதிரி இந்த நாட்டுடைய தலைவனாக இருக்கிற தலைவன், அது பிரதமரா இருந்தாலும் ஜனாதிபதியா இருந்தாலும் முதலமைச்சரா இருந்தாலும், இது என்னுடைய குடும்பம், என்னுடைய குடும்பத்துல இருக்கிற என்னுடைய மக்கள் நன்றாக இருக்க வேண்டும். அந்த மக்கள்ல ஒருத்தர் கஷ்டப்படுறாரு, ஒருத்தருக்கு படிப்பு வரலன்னா கூட அதை முன்னின்று அவனுக்கு படிப்பை கொடுக்கணும், அந்த குழந்தைக்கு கொடுக்கணும்னு இந்த தலைவன் நினைக்க வேண்டும். இப்ப ஏழ்மையும் கூட கல்விக்கு பிரச்சனையா இருக்குதுங்க. அதுல ஒரு பையன் படிச்சுட்டா பரவாயில்ல, அவன் வேலைக்கு போயிட்டு காப்பாத்துவான். இந்த பெண்ணை எப்படி இருந்தாலும் திருமணம் செய்து கொடுக்க வேண்டியதானே, இது படிச்சு என்ன பண்ண போகுது? இதுக்கு காரணம் என்ன? வரதட்சணை. மீண்டும் கல்யாணம் செய்யும் பொழுது வரதட்சணை பிரச்சனை வந்துருது. அதுக்காக அப்பா பெற்றோர்கள் என்ன நினைக்கிறாங்க, இது படிச்சுட்டா அதுக்கேற்ற மாதிரி பையன் தேடணும், அதுக்கேற்ற மாதிரி வரதட்சணை, நம்மளால என்ன பண்ண முடியும்? இப்போ வறுமை அந்த குழந்தையுடைய பெண் குழந்தையுடைய படிப்பை தாக்கத்தை ஏற்படுத்துது, படிக்க முடியல. சோ இதெல்லாம் சமுதாய பிரச்சனைகள். இது ஆண் பெண் பிரச்சனைகள் அல்ல. பெண்ணியம் பெண்ணை அடிமைப்படுத்துகின்ற பிரச்சனையாக நான் பார்க்கவில்லை. சமுதாய பிரச்சனைகள் அது களைய வேண்டும் என்று சொன்னால் அதுல இந்த இரண்டு ஆணும் பெண்ணும் மாத்திரம் நடக்கல, அது அரசாங்கத்தினுடைய கடமை அதிகமாக இருப்பதாகத்தான் நான் நினைக்கின்றேன்.
அருமை அருமை. சும்மா இந்த விவாதத்தின் இறுதியில நமது பெண்களுக்கு எல்லா உரிமையும் கிடைக்கிறதுக்கு என்ன செய்யலாம்னு நீங்க சொல்லுங்க.
நான் திரும்ப மறுபடியும் சொன்ன மாதிரி நம்மளுக்கு உரிமைகள் வேணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப சகோதரர் சொன்ன மாதிரி, இப்ப சகோதரி பேசின மாதிரி எல்லாமே பாத்தீங்கன்னா, இப்ப ஆண் என்ன, ஆண் என்றால் அவனுடைய நிலை என்ன, அப்படிங்கிறத ஒரு ஆண் உணரணும். ஒரு நிலை நாம் வந்து என்ன நிலையில நம்மளை வந்து இறைவன் வந்து படைக்கும் போது பாத்தீங்கன்னா ஆணை எப்படி படைத்தானோ அதே மாதிரிதான் பெண்ணை படைத்திருக்கிறான். இப்ப பெண்ணை அடிமைப்படுத்தக்கூடியவர்களோ ஆணை அடிமைப்படுத்தவர்களோ ஆணை வேறு விதமாவோ பெண்ணை வேறு விதமாவோ படைக்கவில்லை. ஆணை படைத்த மாதிரிதான் பெண்ணும் படைக்கப்பட்டிருக்கிறாள் என்பதை உணர வேண்டும் முதல்ல. அப்ப ஆணுக்கு என்ன விதமான உரிமைகளை எல்லாமே இறைவன் கொடுத்திருக்கிறானோ அதே மாதிரி பெண்களுக்கும் அதற்கான உரிமைகளை கொடுத்திருக்கிறான் அப்படிங்கிறதையும் அவர்கள் நினைவு கொள்ள வேண்டும். இது இரண்டாவது. சமூகத்துல என்னுடைய பொறுப்பு என்ன, ஒரு ஆணுடைய பொறுப்பு சமூகத்துல என்ன இருக்கு அப்படிங்கிறதை அவன் உணர வேண்டும். அதே மாதிரிதான் ஒரு பெண் என்பவளும் உணர வேண்டும். நாம் எப்படி எதற்காக பிறக்கப்பட்டிருக்கோம், என்ன நோக்கத்திற்காக ஒரு பெண் படைக்கப்பட்டிருக்காள் அப்படிங்கிறதையும் அந்த பெண் உணரணும். அவள் தன்னுடைய விஷயத்தை ஒரு தாயாக, தன்னுடைய மனைவியாக, தன்னுடைய கணவனாக அவள் வந்து என்னது அந்த குடும்ப பொறுப்பையும் என்னது சமாளிக்கக்கூடிய இது. இப்ப பாத்தீங்கன்னா ஆண்கள் இருக்கிறாங்க, வேலைக்கு போறாங்க. வேலைக்கு எத்தனை ஆண்கள்ட்ட கேளுங்க, உங்களுடைய குழந்தைக்கு வந்து என்ன உணவு பிடிக்கும் அப்படின்றா தெரியாது. என்ன மருந்து கொடுப்பீங்க, என்ன செய்யுது. இப்ப குழந்தை அழுகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த தாய்க்கு தான் தெரியும் அந்த குழந்தை எதுக்காக அழுகுது. அது சாக்லேட் கேட்டு அழுகுதா இல்ல வயிறு வலியால அழுகுதா வேற எந்த பிரச்சனைக்காக அழுகுதா அப்படிங்கிறது தெரியும். ஆனா ஒரு ஆணால நிர்வகிக்கும் இது பண்ண முடியாது. அப்ப இறைவன் எப்படி ஒரு பெண்ணை வந்து அந்த தரத்தோடு படைக்கப்பட்டிருக்கா அப்படிங்கிறத உணர்ந்து அந்த விஷயங்கள்ல அதன்படி நடக்கூடியவளா இருக்கணும். அப்ப இப்படி தன்னுடைய கடமைகளை சரிவர நிறைவேற்றினா உரிமைகள் வந்து என்னது எங்க தன்னால கொடுக்கப்படும். இப்படியாவது வளர்ந்து சம்பாதிச்சு பொருளாதாரத்தை மட்டும் ஈட்டினால் போதும் அப்படின்னு நம்ம தாய்மார்கள், பெற்றோர்கள், அது தாயா இருந்தாலும் சரி தந்தையா இருந்தாலும் நினைத்தால் கண்டிப்பாக இந்த பெண்ணுரிமை பத்தி இன்னும் பல காலங்கள் நம்மளுடைய பிள்ளைகளா இருக்கட்டும் நம்மளுடைய பேர பிள்ளைகளாகட்டும் இன்னும் பேசிக்கொண்டுதான் இருக்கும் என்பதை சொல்கிறேன். ஆண்களுக்கும் ஒரு இதுதான், நீங்க வந்து கண்ணியமான பார்வை பாருங்க பெண்களை, இல்லையா, ஆபாசமாக பார்க்காதீர்கள். அதே மாதிரி பெண்களும் ஆபாசமான முறையில் நீங்க வந்து என்னது உங்களை காமித்துக் கொள்ளாதீங்க, கண்ணியமானவர்களாக காமிங்க. நம்மளுக்குரிய கடமைகளை சரிவர செய்தால் நம்மளுடைய உரிமைகள் நம்மளுக்கு கண்டிப்பா கிடைக்கும் அப்படிங்கறதுல எந்த வித இதுவும் கிடையாது அப்படிங்கறத நான் இந்த மன்றத்துல சொல்லுவேன்.
அம்மா நீங்க சொல்லுங்க, இறுதியா உங்க கருத்தை பதிவு செய்யுங்க.
இங்க இருக்கவங்க எல்லாருமே இளைஞர்கள் தான். ஒரு சமுதாயத்தை நீங்க உருவாக்கும் போது நீங்க வந்து ஆண் பெண்ணை சமமா வளர்க்கணும், அவங்ககிட்ட சொல்லணும், அவங்களை புரிய வைக்கணும். நீங்க இப்ப ஆண் கொடுக்குற முக்கியத்துவத்தை பெண்ணுக்கு கொடுக்கணும். முதல்ல உங்க குடும்பத்துல இருக்கவங்களுக்கு நீங்க வந்து உணர்த்தணும், ரெண்டு பேரும் சமம், நான் செய்யறது கரெக்டு. இப்ப பெண்ணையும் வந்து ஆண் மாதிரி மதிக்கணும், அவளுக்கும் வேலைக்கு போகும்போது ஹெல்ப் பண்ணணும், இந்த மாதிரி வந்து சொல்லி வளர்க்கணும் உங்க அப்பா அம்மா கிட்ட, உங்க சகோதரிகள் கிட்ட. இப்போ சில வேலைகள்லாம் பார்த்தா பெண்களுக்குன்னு ஒதுக்கிடுவாங்க குடும்பத்துல. அது வந்து பெண்கள் மட்டும் தான் செய்யணும். பெருக்கிறது, துடைக்கிறது, துவைக்கிறது, ஈவன் அண்ணனோட அப்பாவோட ட்ரெஸ் எல்லாம் கூட துவைக்கிற சகோதரிகள்ல நான் பார்த்திருக்கேன். அப்பா அம்மாவை பார்த்துதான் பிள்ளைங்க கத்துக்குது. பிள்ளைங்க தான் பெரிய ஆளாகி இன்னொரு சமுதாயத்தை உருவாக்குது. டீச்சர்ஸும் எங்க வராங்க, அவங்களும் ஒரு அப்பா அம்மா தான். சோ தனி மனித ஒழுக்கம் தான் வந்து ஒவ்வொரு ஒரு நல்ல சமுதாயத்தை உருவாக்க முடியும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
நன்றி.
ஐயா நீங்க சொல்லுங்க, இறுதியா அந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற நமது மக்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
அதாவதுங்க, பெண் கல்வி என்பது மிகவும் முக்கியமான ஒரு விஷயம். ஆண் மாத்திரம் கல்வி கற்றுவிட்டு பெண்கள் படிக்காமே இருந்தாங்கன்னு சொன்னா அந்த சமுதாயம் வளர்வது கஷ்டம். தரமான கல்வி, நான் சொல்வது தரமான கல்வி, அதை வந்து பெண் குழந்தைகளுக்கு கண்டிப்பாக கொடுக்க வேண்டும். இன்றைக்கு கல்வி என்பது அனைவருக்கும், ஏன் ஆண்களுக்கே கூட பல பேருக்கு ஏழ்மையில் இருக்கிறவங்களுக்கு கிடைக்காம போவதற்கு காரணம் கல்வி வியாபாரமாகப்பட்டிருக்கிறதுனால தான் அவங்களுக்கு கூட கிடைக்க மாட்டேங்குது. கல்வி மாத்திரம்தாங்க ஒருத்தரை உயர்த்தும். தரமான கல்வி அந்த குடும்பத்தையும் காப்பாற்றும், நாட்டையும் காப்பாற்றும் என்பதில் எனக்கு மாற்று கருத்து இல்லை. அதனால பெண் குழந்தைகள் கண்டிப்பாக படிக்க வேண்டும். இது சமுதாயத்துல மிகப்பெரிய மாற்றத்தை இவருடைய கல்வி ஏற்படுத்தும். அதனால சமுதாய தீமைகள் கூட விலகத்துக்கு வாய்ப்பு இருக்குது என்பதுதான் என்னுடைய கருத்து.
மிக்க நன்றி.
இறுதியா வந்து சொல்லணும்னா, இது நம்ம பேசிட்டு இருக்கிறது பெண்களை பற்றி. ஏற்கனவே நம்ம நிறைய பேசினபடி பெண்ணுடைய உரிமை அப்படின்றது வந்து வெறும் பெண்ணுக்கானதா மட்டும் இல்ல, ஒரு சமூகமே ஒட்டுமொத்த சமூகத்தோடு வந்து பெண் இருக்கிறதால எல்லாவற்றையும் தான் பேச வேண்டியது. இன்னைக்கு வந்து பெண் கல்வி அப்படின்றது முக்கியமானது, அது கொடுக்கப்படணும் அப்படின்றத நம்ம வந்து பேசுறோம். ஆனா பிரச்சனை வந்து எங்க இருக்குன்னா, நம்ம ஒரு காலத்துல வந்து பெண்களை வந்து படிக்கவே வைக்க கூடாதுன்னு ஒரு மனப்பான்மை இருந்தது. ஆனா நம்ம நிறைய வெகுவா மாறிட்டு வரோம். நம்மளும் வந்து சமூகத்துல நிறைய மாற்றங்கள் வருது. இன்னைக்கு பெற்றோர்கள் விரும்புறாங்க, பெண் குழந்தைகளையும் நல்லா படிக்க வைக்கணும், அவங்களே வந்து நல்லா வளர்க்கணும்னு விருப்பம் வந்து கிராமப்புறங்கள் முதற்கொண்டு எங்கேயுமே வந்துருச்சு. ஆனா அதை நிறைவேற்ற முடியாமல் இருக்குது. அதுதான் வந்து யதார்த்தமான உண்மை. இன்னைக்கு எந்த கிராமப்புறங்கள்லயும் வந்து ஒரு பெண் வந்து கல்வி கற்கணும்னா வேற நகரங்களுக்கு போய் தான் கல்வி கற்க வேண்டிய நிலைமை வந்து இருக்கு. அப்ப வெறும் நம்ம பெண் கல்வி, பெண் கல்வி, பெண் குடும்பங்கள்ல மாற்றம் அப்படின்னு மட்டும் பேசிட்டு இருந்தா போதாது. இதை செய்ய வேண்டியது யார் அப்படின்ற கேள்வியை வந்து நம்ம எழுப்ப வேண்டிய அவசியம் இருக்கு. இதை செய்ய வேண்டியது அரசாங்கங்கள் தான். அரசாங்கம் வந்து இதை செய்யாத வரை நம்ம வந்து இதுல வந்து எந்த மாற்றத்தையும் வந்து நம்ம கொண்டே வர முடியாது. அன்னைக்கு காட்டினாங்க இல்லையா, சரஸ்வதின்னு சொல்லி பெண்ணுக்கு கல்வி மறுக்கப்பட்டது, லட்சுமின்னு சொல்லி பெண்ணு கையில எவ்வளவு உழைச்சாலும் பணம் கிடையாது. அதே மாதிரி இது இன்னைக்குமே வந்து முக்கியமான அரசியல் தலைவர்கள் பெண்கள் இப்படி இருக்காங்க இப்படி இருக்காங்க, ஏதோ ஒண்ணு ரெண்டு பெண்கள் முன்னேறி வந்துட்டு மட்டும் நமக்கு காட்டி கீழே அடிப்படையில இருக்கிற அடித்தட்டுல இருக்கிற பல பெண்களை வந்து இன்னைக்கு வந்து நம்ம மறுத்துக்கிட்டே இருக்கோம். இது வந்து ஒரு சமூகம் சார்ந்த பிரச்சனை, இது பெண்கள் மட்டுமான பிரச்சனை கிடையாது. இது ஒட்டுமொத்த சமூகமே சேர்ந்து மாற்ற வேண்டிய பிரச்சனை. குறிப்பா தமிழகத்துல என்ன சொல்லணும்னா, ரொம்ப என்னன்னா தமிழகத்துல வந்து பெரியாரை காட்டிலும் வந்து பெண்ணுரிமை பேசினவர் வந்து கிடையாது. ஒரு வந்து பெண்கள் வந்து எலிக்கு பூனை என்னைக்காவது வந்து எலிக்கு வந்து சுதந்திரம் கொடுத்துருக்குமா? அதனால பெண்கள் வந்து நீங்க தான் வந்து உங்க கையில எடுத்து உங்களுடைய சுதந்திரத்தை வந்து பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அதே சமயம் அதே பெரியார் ஆண்களுக்கும் வந்து சொல்லியிருக்காரு, பெண்கள் வந்து நான் வந்து ஆண்கள் பெண்களுக்கு முன்னேற சுதந்திரம் அவங்களா பெறணும்னு சொன்னாலும் அதுக்கு நீங்க படித்த ஓரளவு முற்போக்கானவர்கள் உதவி செய்து அவர்களை கை தூக்கி விட வேண்டியதும் உங்களுடைய கடமை. அதை வந்து இந்த ஆண்கள் வந்து உணரணும். மிக சிறிய சிறிய சண்டைகள், நான் வந்து காஃபி போட்டு கொடுத்தேன், டீ போட்டு கொடுத்தேன்றதெல்லாம் பிரச்சனை. பிரச்சனை வந்து வேற எங்கோ வேறு மட்டத்துல இருக்கு, பொருளாதாரத்துல இருக்கு, அரசாங்கங்களை ஒழுங்காக அமுல்படுத்தாததுல இருக்கு. அதையெல்லாம் தட்டி கேட்கும் போது, பெண்கள் கேட்கும் போது அவர்களோடு சேர்ந்து நீங்கள் வந்து நிற்பதற்கு பெண் இயக்கங்களை வெறும் குறை மட்டும் சொல்லாமல் அவர்கள் செய்கிற எல்லா விஷயங்களுக்கும் ஒத்துழைப்பு அளிப்பவர்களாக நீங்கள் மாற வேண்டும் என்பதுதான் என்னுடைய.
மிக்க நன்றி, மிக்க நன்றி. அரங்கத்தில் வந்து நம்மோடு விவாதத்தில் பங்கேற்று தங்களின் மேலான கருத்துக்களை பதிவு செய்த மதிப்புமிக்க பெருமக்களுக்கு நமது அன்பு நிறைந்த நன்றி. எனது அன்பிற்கினிய உறவுகளே, இன்று நாம் பெண்ணிய விடுதலை பற்றி விவாதித்தோம். பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம். எட்டும் அறிவினில் ஆணுக்கு இங்கே பெண் இளைப்பிள்ளை கான் என்று கும்மியடி என்றான் நமது பாட்டன் பாரதி. பெண்ணடிமை தீரு மட்டும் பேசும் திருநாட்டில் மண்ணடிமை தீர்ந்து வருதல் முயற்கொம்பே என்றான் நமது புரட்சி பாவலன் பாட்டன் கனகசுப்பு ரத்தினம். நாம் இன்றைக்கு 33 விழுக்காடு பெண்களுக்கான இடஒதுக்கீடை கேட்டு போராடி கொண்டிருக்கிறோம். ஆனால் 50 விழுக்காடு இடஒதுக்கீடு பெண்களுக்கு வேண்டும் என்று கேட்டு போராடிய பெருமகன் தந்தை பெரியார் அவர்கள். நீங்கள் கும்பிடுகிற கடவுள் சிவன் தனது உடலில் பாதியை தன் மனைவிக்கு கொடுத்துவிட்டு அர்த்தநாரீஸ்வரராக நிற்கிறார். அவரை அனுதினமும் வணங்குகிற நீங்கள் பெண்களுக்கு சம உரிமை கொடுக்க மறுக்கிறீர்கள். ஆனால் அவரை வணங்காத நான் பெண்களுக்கு சம உரிமை கொடுங்கள் என்று கேட்டு போராடி கொண்டிருக்கிறேன் என்று பேசினார். எனது அருமை தோழர்களே, நான் பெண்களுக்கான உரிமையை கேட்பதை உங்கள் மனைவிமாரையே மனதில் வைத்துக் கொண்டு நீங்கள் சிந்திக்கிறீர்கள். ஆனால் உங்களை பெற்ற தாயவும் உங்கள் உடன் பிறந்த அக்காள் தங்கைகளையும் மனதில் வைத்துக் கொண்டு சிந்தியுங்கள், நான் கேட்பது சரி என்று படும் என்று சொன்னார். பெண்கள் பங்கேற்காத எந்த இயக்கமும் அரசியலும் போராட்டமும் புரட்சியும் வென்றதாக வரலாற்றில் செய்தி இல்லை. இதை உணர்ந்துதான் எமது தேசிய தலைவர் மேதகு வே. பிரபாகரன் அவர்கள் பெண் விடுதலை இல்லையேல் மண் விடுதலை இல்லை என்ற முழக்கத்தை முன்வைத்தார். என் அன்பு உறவுகளே, பெண் என்றால் பேயும் இறங்கும் என்கிறார்கள். பேய் கூட இறங்குகிறது, மனிதர்கள் தான் இறங்க மறுக்கிறார்கள். ஒரு சீன பழமொழி ஒன்று, ஒரு வீட்டை கட்டுவதற்கு 100 ஆட்கள் தேவைப்படுகிறார்கள், ஆனால் அந்த வீடு வீடாக விளங்குவதற்கு ஒரு பெண் தேவைப்படுகிறார் என்கிறது அந்த பழமொழி. அதனால்தான் நமது முன்னோர்கள் பெண்களை குல விளக்கு, குத்து விளக்கு என்றார்கள். நாம் சரியாக பொருள் புரிந்து கொள்ளாது அதை எடுத்துக்கொண்டு போய் அடமானம் வைத்து விடுகிறோம். ஒரு கவிஞன் ஒரு கவிதை எழுதுகிறான். காதலனும் காதலியும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். காதலி காதலனிடத்திலே கேட்கிறாள், அன்பே, ஷாஜகான் மும்தாஜ் இறந்தவுடன் தாஜ்மஹாலை கட்டினார், நான் இறந்து விட்டால் நீ எதை கட்டுவாய் என்று. அவன் உடனே சொல்லுகிறான், நான் உன் தங்கையை கட்டுவேன் என்று. இந்த கவிதை ஒரு கேலி கவிதையாக இருந்தாலும் இதன் பொருளை நாம் மிக ஆழமாக பார்க்க வேண்டியிருக்கிறது. இங்கே சொல்லுவாங்க, ஒரு மனைவி இறந்து விட்டால் கணவன் அடுத்த ஆண்டே புது மாப்பிள்ளை என்று.
மனைவி இறந்தவுடன் கணவனுக்கு மறுமணம் செய்து வைக்க துடிக்கிற இந்த சமூகம், ஏற்றுக்கொள்ளுகிற இந்த சமூகம் அந்த உரிமையை பெண்களுக்கு கொடுத்திருக்கிறதா என்பதை நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. இன்னும் ஒரு கவிஞன் எழுதுகிறான், தெருவெங்கும் பூக்கள், ஊர்வலத்தில் விதவையின் பிணம் என்று. இங்க நான் கதை உரையாடல் எழுதிய திரைப்படம் பசும்பொன். அந்த படத்தில் உச்சக்கட்ட காட்சியில் நான் ஒரு உரையாடலை எழுதியிருந்தேன். இங்கே ஆயிரம் ஆயிரம் கோயிலுக்கு போனாலும் அறுத்து கட்டின பெண்ணுக்கு, அதாவது விதவை பெண்ணுக்கு திருநீர் கொடுக்கிற சாமி தான் இங்கே இருக்குதே ஒழிய குங்குமம் கொடுக்கிற சாமி எந்த சாமியும் இங்க இல்லை. அப்ப எவன் ஒருவன் அந்த பெண்ணுக்கு, அந்த விதவை தாய்க்கு, அந்த விதவை பெண்ணுக்கு பூவும் கொடுத்து குங்குமமும் கொடுத்து மறுவாழ்வும் கொடுக்கிறானோ அவன் தான் இந்த மண்ணில் போற்றப்பட வேண்டிய வணங்கப்பட வேண்டிய சாமி என்று எழுதியிருந்தேன். பெண்ணை போற்றாதவன் ஒருபோதும் மண்ணை போற்ற மாட்டான். இலக்கியத்துல ஒரு கதை, ஒரு கணவன் மனைவி ஒரு வீட்டுல உறங்கிட்டு இருக்கிறாங்க. மனைவி ஒரு கணிச்சு ஒரு பக்கமா படுத்து கிடக்குறா. கையை இப்படி ஊண்டி இருக்கிறா அந்த பக்கமா. இந்த கைக்குள்ள அவளுடைய குழந்தை, திறந்த அவளுடைய மார்புல அந்த குழந்தை பால் குடித்துக் கொண்டே தூங்கி கொண்டிருக்குது. கணவன் முழிச்சு பாக்குறான். மனைவி புரண்டு படுத்துட்டா குழந்தைய நசுக்கி புடுவாளேங்கிற பயம் அவனுக்கு வருது. உடனே முத்தம்மா முத்தம்மா என்று சத்தம் போட்டு எழுப்புறான். அவ எழல, ஆழ்ந்து உறங்கி கொண்டிருக்கிறான். பாக்குறான், சுத்தி முத்தி பாக்குறான், ஒரு சின்ன கட்டை கிடக்குது, எடுத்து எறிகிறான். அவ காலில் போய் வேகமா படுது. ஆனாலும் அவ தூங்கிட்டு தான் இருக்கா, எந்திரிக்கல, அசையல. மறுபடி முத்தம்மா ஏ முத்தம்மா என்று எழுப்பி பாக்குறான், சத்தம் கொடுத்து பாக்குறான். அவ அசையல, எழல. குழந்தைய தாயின் மார்ல பால் குடித்தபடியே தூங்கிக் கொண்டேதான் இருக்குது, கை ஊண்டினபடியே இருக்குது. அப்புறம் என்ன செய்யறதுன்னு தெரியல. இன்னும் ஒரு சருகை எடுத்து வீசுறான், மேல போய் படுது. அவ முதுகுல படுது. ஆனால் அவ அசைவில்லை, உறங்கி கொண்டுதான் இருக்கிறா, எழல. திரும்பி மறுபடி பாக்குறான், அவ தலையில ராத்திரி வச்சிருந்த பூ அங்கங்க சிந்தி கிடக்கு. அந்த பூ இதழில் ஒண்ணு எடுத்து வீசுறான். அது வேகமா போய் குழந்தையில நெத்தியில பட்டுது. பட்ட உடனே தாய் தூங்கி கொண்டே தான் இருக்கிறா. ஆனால் அந்த கை உடனே வந்து அந்த குழந்தையின் நெத்தியில் விழுந்த பூவை தட்டி விட்டுட்டு மறுபடியும் ஊண்டிக்கிறது. கணவன் உறைந்து போயிடுறான், அசந்து போயிடுறான். இந்த உறக்கத்தை மீறிய தாய்மை, அவன் மேல கட்டை விழுந்த போதும் சட்டை விழுந்த போதும் அசையாத எழாத அந்த தாய் ஒரு அனிச்சை செயல் போல் அந்த குழந்தையின் நெத்தியில அந்த பூ விழுந்த போது அவளையும் அறியாம அந்த உறக்கத்தை மீறி வந்த அந்த தாய்மை அந்த பூவை தட்டிவிட்டு கையை ஊண்டிக் கொண்டு மறுபடியும் உறங்கிக் கொண்டே இருக்கிறார். இந்த உறக்கத்தை மீறிய தாய்மைதான் பெண்மை. இதை நாம் போற்ற வேண்டியது மண்ணில் மனிதனாக பிறந்த ஒவ்வொருவனுடைய கடமை. மார்க்சிய, பெரியாரிய, அம்பேத்கரிய பிள்ளைகளே, என் அன்பிற்கினிய உறவுகளே, பெண்மையை போற்றுவோம், பெண்மையை போற்றுவோம், பெருமை மிக்க தேசமாக மாற்றுவோம், மாற்றுவோம். மீண்டும் இன்னும் ஒரு விவாதத்தில் உங்களோடு இணையும் வரை உங்கள் அனைவருக்கும் எனது புரட்சிகரமான வாழ்த்துக்களும் வணக்கமும். MAKKAL MUNNAL.
தலைவாய்.